யாரும் இறங்காதீங்க, பஸ் நின்னோட இறங்குங்கப்பா. ஊட்டி வந்துருச்சு, ஒவ்வொருத்தர் இறங்குங்கப்பா. பார்த்து வாங்க பெரியப்பா.
சரிங்க, அப்ப வாரேன்.
இங்கதான் வேலை செய்றீங்களா?
ஆமாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் கட்டடம் கட்டுவாங்க. அங்க போயிட்டு நான் தான் இப்போ எல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து எழுதிக்கிட்டு வருவேன்.
சரிங்க சரிங்க.
சரி, பார்த்து போங்க.
எங்க இங்க நகை அடகு வைக்கிற கடை அதெல்லாம் எங்கெங்க இருக்கு?
இங்கேயா? இப்போ நேரா போய் ஒரு ஆலமரம் ஒன்று வரும் பாருங்க. நேராவே போகணும், சரிங்களா?
வலது கை பக்கமா இல்லை இடது கை பக்கமா?
இல்ல, நேரா போனீங்கன்னா வலது கை பக்கத்துல போனீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு ஆலமரம் இருக்கும். அதுக்கு பக்கத்து கடை தான்.
ஓ சரிங்க. ஒரு கிராமுக்கு எவ்வளோ தருவாங்க?
அதெல்லாம் என்னன்னு தெரியலங்க, நம்மளா அடகு வைக்கிற பழக்கமே இல்லை, அதனால தெரியல.
ஆ சரிங்க, சரி நாங்கள் போய் பார்த்துக்குறோம்.
சரிப்பா, பார்த்து போங்க, வாரேன்.
ஏன் சந்தோஷ், நேராக போயிட்டு முதல்ல இந்த நகையை அடகு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காசு வாங்கிட்டு போவோமா? பெரியப்பா, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. பெரியம்மாவை நினச்சா அவங்க சும்மாவே கத்துவாங்க. இதில் நகையை வேற அடகு வைக்காம விற்க போகிறோன்னு தெரிஞ்சா அவ்வளோதான். அதுக்கு என்னையா பண்ண முடியும்? அவ பத்து ரூபா தரமாட்டா. இங்கே பார்த்தல என் அக்காவோட நிலைமைய, என்ன மாதிரி அந்த மனுஷன் பேசுற அப்படின்னு. அவர் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு எப்படிதான் அத்தை இங்கே இருக்காங்கன்னே தெரியல பெரியப்பா. மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சாதான் அக்கா இங்கே நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் அந்த மனுஷன் புடிங்கி எடுத்துருவது. அதுக்காக தான் சொல்றேன். ம் சரி பெரியப்பா. அட இதை மறந்துட்டேன் பாரு. முதல்ல இந்த செயின் மாதிரி உன்னை வாங்கிடுவோம், அதுக்கப்புறம் இந்த செயினை போய் அடகு வைப்போம். ம் சரி, வா, முதல்ல கவரிங் கடைக்கு போகலாம். ஆ சரி வாங்க.
ஐயே, இந்த மாடு வேற கத்தியே சலிக்குதுப்பா. மனுஷனுக்கு எரிச்சலா வருது, வாயே மூடி தொலைய மாட்டேங்குதே. ஐயோ, அந்த பயலை வர சொன்னேன், இன்ன வரைக்குமா வந்துகிட்டு இருக்கான். எத்தனை மணிக்கு போன் போட்டு சொன்னேன் அந்த ஆளுக்கிட்ட. ஐயோ, கத்தியே சலிக்குதே, காதே வலிக்குது. உச்செடுத்து அடிச்சாலும் அலறுது. என்னதான் பண்ணி தொலைகிறது? மனுஷன் வீட்டில் இருக்கிறதா என்ன? இவன் பாட்டுக்கு அங்கே போய் உக்காந்துக்கிட்டான். ம், இனிமேலாம் இவனுங்களெல்லாம் எங்கேயும் அனுப்புறதா இல்லை. இதுங்க கத்தியே சலிக்குதுப்பா. ஐயய்ய, வாயில்லாத ஜீவன்னு வாயை வச்சுக்கிட்டு இருந்தா இதுங்க கத்தியே நம்ம பிராணத்தை எடுத்துருங்க போலயே.
வாங்க சார், உட்காருங்க சார். என்ன சார் பார்க்குறீங்க?
அம்மா, அப்போ நான் கழுத்தில் போட்டிருக்கேன் பாருங்க, இந்த செயின் மாதிரியே எனக்கு ஒரு செயின் வேணுங்க.
சார் அது கொஞ்சம் கழட்டி கொடுங்க.
இந்தாங்கம்மா, இதே மாதிரி கொடுங்க.
சார் இதே மாதிரி தான் வேணுமா, இல்லை கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றி இருந்தாலும் பரவாயில்லையா?
மாற்றி இந்த மாதிரிலாம் இல்லைம்மா, இதே மாதிரியே இருக்கணும்.
இது தங்கமா சார்?
ஆ ஆமாங்க.
சரி இருங்க, எடுத்து தரேன்.
கிடைக்கும் தானே இந்த மாடலு?
ஆ இருக்குது சார், நம்மக்கிட்ட இருக்குது, அதெல்லாம் கவலையே இல்லை. இருங்க எடுத்து தரேன்.
பெரியப்பா, எனக்கு அடி வயிற்றுல புளி கரைக்குது, பயமா இருக்கு. பயந்தால வேலைக்கு ஆகாதியா. என் கையை தொட்டு பாருங்க, எப்படி பச்சை தண்ணி கணக்கா இருக்குன்னு, சிலு சிலுன்னு இருக்குதியா.
எதுக்கு பயப்படுற? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற? ஐயோ என்னன்னு சொல்றதுன்னே தெரியல எனக்கு.
சார் இங்கே பாருங்கள் சார்.
சொல்லுங்கம்மா.
சார் இங்கே பாருங்கள், இது வந்து தங்க தண்ணியில் தான் நனைச்சிருக்கோம். இது கொஞ்சம் ரேட் அதிகமாகவே இருக்கும். இது வேணால் பாருங்கள், ஒரே மாதிரியே இருக்குது, கொஞ்சம் கூட பிசுறு இல்லை.
எது தங்கம் எது கவரிங்னு கூட தெரியல, நல்லா செட் ஆயிருச்சு. இங்கே பாரியா சந்தோஷ், ரெண்டும் ஒரு இதுவும் தெரியலல்ல? ஆ தெரியலங்க பெரியப்பா, ஒரே மாதிரி தான் இருக்கு.
சார் அதே வாங்கிக்கிறீங்களா இல்லை வேறு டிசைன் கொடுக்கவா?
வேற டிசைன்லாம் வேணாமா, அதுவே போதும். இது கருக்காது தானே?
சார் உப்பு தண்ணியில் போடாமல் பார்த்துக்கோங்க. உப்பு தண்ணியில் போட்டிங்கன்னா ஆறு மாதத்தில் கருத்துரும். நல்ல தண்ணியிலே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷத்துக்கும் கேரண்டி இருக்குது.
அதுக்கு முன்னாடி எதுவும் கருத்துட்டா?
நம்ம கடைக்கு கொண்டு வாங்க சார், மாற்றிக்கலாம்.
ம் ம் திண்டுக்கல்லேருந்து ஊட்டிக்கு வந்து மாற்றினா அவ்வளோதான். சரிம்மா, இதுக்கு எவ்வளோ?
இரநூத்தி ஐம்பது சார்.
பரவாயில்ல, தங்கத்துக்கு பதிலாக கவரிங்கே வாங்கி போட்டுடலாம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு எத்தனை டிசைனு வாங்கி போட்டால் யாருக்கும் தெரியாது. காசு இருந்தால் நம்ம தங்கச்சிங்களுக்கும் வாங்கலாம். அதுங்க தான் இந்த மாதிரி செயின் தோடுக்கெல்லாம் ஆசைப்படுங்க. என்ன பண்ணுறது, நம்ம கையில் காசு இல்லை. பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாள் காசு வரும், அப்போ எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கலாம். சரிங்கம்மா, அப்போ நாங்கள் வாரோம்.
ஆ சரிங்க சார், போயிட்டு வாங்க.
வாயா சந்தோஷ், போவோம். தீபா, இதில் போட்டுக்கோங்க, கழுத்தில் போட்டுக்கோங்க. கவரிங் எதுன்னு பார்த்து கழுத்தில் போட்டுக்கிட்டு தங்கத்தை கொண்டு போய் வச்சிடலாம். மா மா.
எப்பா அந்த சாமி பையன் வந்துட்டானா? இரு வாரேன். இந்தா, உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வர நீ?
ஏமா
கத்தியே சலிக்குதுங்க. எப்ப எப்ப வீட்டுக்குள்ள நிம்மதியா இருக்க முடியல. அதை முதல்ல கூட்டிக்கிட்டு கிளம்பு.
நான் எல்லாம் கட்டி போட்டுட்டு பத்து மணிக்கு தான் வருவேன்னு சொன்னனே.
சரி, நீ எத்தனை மணிக்கே வேணாம் வா. அதை முதல்ல நீ தயவு செஞ்சு கூட்டிக்கிட்டு போ. ராத்திரி கூட இங்க கூட்டிட்டு வந்துடாத. அவங்க வரும்போது நான் போன் பண்றேன், அப்ப கூட்டிட்டு வா.
ஏம்மா பால் எடுக்கணும்ல?
பால் எடுத்து காசு பாலை கொண்டு வந்து கொடு. இல்லையா என் பையன் அனுப்பி விடுறேன், பாலை ஊத்தி கொடுத்து விடு. இதை முதல்ல கூட்டிக்கிட்டு கிளம்பு. கத்தியே சலிக்குதுங்க, சல்ல பிடிச்சதுங்க.
ஆ இந்தா கூட்டிட்டு போறேன்.
கத்துதுங்க கத்துதுங்க கத்துதுங்க, ஆறு மணில இருந்து கத்துதுங்க, தூங்க விட மாட்டேங்குதுங்க.
தண்ணி எதுவும் வச்சிங்களா?
நான் என்னத்த வைக்கிறது?
ஆ தண்ணிக்கு தாம்மா கத்திக்கிட்டு இருந்திருக்குது. தண்ணி மோத வச்சிருந்தீங்கன்னா அதுங்களே அமைதியாயிருந்திருக்குமே. அதுல தீனியும் இல்ல, தீனியும் பத்தல.
சரி சார், முதல்ல கூட்டிக்கிட்டு கிளம்பு.
ஆ இந்தா கூட்டிட்டு போறேன். பா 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 பா.
அப்பா தலை வலியே ஒளிஞ்சதுப்பா. சல்ல சரியான சல்ல. கூட்டிட்டு கிளம்பு டக்குன்னு.
நேரம் நேரம் திங்கிறதுக்கும் மினுக்கிறதுக்கும் மறக்கிறது இல்ல. இந்த ஆடு மாடுக்கும் தண்ணி வைக்கிறதுக்கு என்ன கஷ்டப்படுது.
அப்பாடா, பதையா நிம்மதியா இருக்கு. பாவம் தம்பி என்னென்ன பொருள் வாங்குறானோ என்னவோ, காசு இருக்குதா என்னவோ, இவன் பாட்டுக்கு அதை இதுன்னு வாங்கிவிட்டு பின்னாடி சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பான். இந்த மனுஷன் வேற அது வேணும் இது வேணும்னு கேட்பாரு. நான் கூட நினைச்சேன் என் பிள்ளை என் தம்பி வீட்டுக்கு ஒரு பையனுக்கு கட்டி கொடுத்தா சந்தோஷமா பாத்துக்குவாங்கன்னு. இந்த மனுஷன் ஆடுற ஆட்டத்துல எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆ இந்த ஆள்லாம் கட்டி கொடுக்க மாட்டுது. இங்கே வரும்போதே இந்த பேச்சு பேசுறான். நம்ம கட்டி கொடுத்து அந்த வீட்டுக்கெல்லாம் போனா என் தம்பி என்ன நினைப்பான், அவன் பொண்டாட்டி என்ன மாதிரி பேசுவா, அதெல்லாம் புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு நான் அவங்களுக்குன்னா நாளைக்கு நமக்கு, அதெல்லாம் தெரியாம இந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்கான். ஏ உனக்கும் இந்த மாதிரி தான் இருந்துச்சா? எரிச்சலா இருக்கு தெரியுமா ரூமுக்குள்ள இங்கேயே உட்காந்துருக்கிறது. ஏய் ஜாலியா இருக்கும் தெரியுமா, எனக்கெல்லாம் டெய்லி ஒவ்வொருத்தரும் வந்து சமைச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் தெரியுமா. ம் ம் இங்க என்னடி ஒருத்தரும் சமைச்சு கொண்டு வரல? ஏய் இப்பதானே ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, இனிமே தாண்டி எல்லாம் செய்வாங்க.
எல்லாரும் எப்ப செஞ்சு கொண்டு வந்து கொடுத்து நான் எப்ப சாப்பிட்றது? கப கப கபன்னு பசிக்குதுடி. ம் பசிக்கும் பசிக்கும்.
சந்தோஷ், அங்க பாரு அடகு கடை இருக்கு, அங்க போவோமா? சரிங்க பெரியப்பா.
அத்தை என்னடாமா பசி வந்துருச்சா? இல்லத்த. அப்புறம் என்னடா எதுவும் வேணுமா? இல்ல எதுவும் வேலை செஞ்சு தரணுமா? அதெல்லாம் ஒரு வேலையும் வேணாம், போய் நீங்க கம்முன்னு உட்காருங்க, டிவியை பார்த்துக்கிட்டு இருங்க. இல்லையா அங்க உள்ள போய் உங்க அண்ணிக்கிட்ட எதுவும் பேசிக்கிட்டு இருங்க. இல்லத்த எங்களுக்கு சும்மா உட்காந்துக்க ஒரு மாதிரியா இருக்கு. அங்கெல்லாம் நாங்க தான் பாத்திரமெல்லாம் கழுவுவோம். பாத்திரம்லாம் கழுவி தட்டுமா? என்னது அங்கெல்லாம் நீங்க தான் பாத்திரம் கழுவுவீங்களா? இப்போ மாறி சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். அங்க பெரியம்மா தான் பாத்திரமெல்லாம் கழுவுவாங்க, நாங்க அதெல்லாம் எடுத்துட்டு போய் வைப்போம். உங்களுக்கு கழுவி தட்டுமா? என்னமோ ஒண்ணு சொல்றீங்க, ஆனா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அத்தை அதான் உண்மைத்த. என்னமோ ஒண்ணு உண்மையை கண்டுபிடிச்சனா அப்புறம் அம்பிட்டு தான். சரி போங்க, போய் அங்க உட்காந்து டிவியை பாருங்க, நான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன். நாங்களும் வந்ததுல இருந்து பாக்குறோம், எங்களை ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறீங்க, நீங்களே எல்லா வேலையும் செய்றீங்க. கஷ்டமா இருக்கும்ல உங்களுக்கு? இதுல என்னடா கஷ்டம் இருக்குது? யார் வீட்டு பிள்ளைங்க நீங்க? ஏன் தம்பி பிள்ளைங்க, நான் செய்யாம வேற யார் செய்வா? போங்க போய் உட்காருங்க. போங்க போய் டிவியை பாருங்க. என் தம்பி பிள்ளைங்க கூட நான் வேலை செஞ்சு கஷ்டப்படுறேன்னு வந்து எனக்கு வேலை செஞ்சு தரேன்னுதுங்க. ஆனா என் வீட்டுல ஒண்ணு நான் ஒண்ணு பெத்து வச்சிருக்கேன் பாரு, அது ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. கை வேலை அது ஒண்ணு செஞ்சது கிடையாது இன்ன வரைக்கும். அம்மா கஷ்டப்படுறாளே வைக்கிறாளேன்னு. மல்லிப்பூ முல்லைப்பூ வாங்கம்மா வாங்கம்மா, பூ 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 மல்லிப்பூ முல்லைப்பூ கனகாமரம் இருக்கு வாங்கம்மா. என்ன லீ பூ வியாபாரம் ஆரம்பிச்சாச்சா? ஆமாக்கா, இந்த மழை வந்து தான் பொழப்ப எடுத்து புடிச்சு பூவும் போயிட்டு மேட்டுப்பாளையத்துல வாங்கிட்டு வர முடியல. அதான் சரி வாங்கிட்டு வந்து இன்னைக்கு வியாபாரத்தை ஆரம்பிப்போம்னு ஆரம்பிச்சாச்சு. பூ வாங்குறது நாங்க எங்கம்மா விசேஷத்துக்கா போறோம், பூவை வாங்கி தலையில வச்சுக்கிட்டு வேண்டாமா. பிள்ளைக்காவது வாங்கி கொடுக்க. முல்லைப்பூ இருக்கு, ரோஜா பூ இருக்கு, மல்லிப்பூ இருக்குது, கனகாமரம் இருக்கு. கனகாமரம் இருக்கா? ஆ இருக்குக்கா. சரிம்மா, அது வேணா ஒரு முழம் கொடு, அந்த பூ தான் கிடைக்கவே மாட்டேங்குது. ஆ இந்தா இருங்க தாரேன். என்ன நீங்க மட்டும் தான் வேலைக்கு போறீங்க, புள்ள வரலையா? மீனாவோட மாவ பெரிய மனுஷியா இருக்கா, அதனால அந்த புள்ள தனியா இருக்கேன் இரு இரு இருன்னா, அதனால இவளும் இருக்கேனா. சரி இருந்துட்டு வரட்டும், எங்கிட்டு போறா வாரான்னு விட்டுப்புட்டேன். சரிக்கா சரிக்கா, இருந்துட்டு வரட்டும். தாங்க புடிங்க, ஒரு முழம் இருக்கு. எத்தனை ரூபா? முழம் முப்பது ரூபாக்கா. முப்பது ரூபாயா? காசு வேற உள்ள இருக்குது, நான் வேற வேலை கிளம்பிட்டேன். நாளைக்கு வாங்கிக்கிறியா? ஆ சரிக்கா, நாளைக்கு வாங்கிக்கிறது. நம்ம வீட்டுல என்ன எப்ப வந்து கேட்டாலும் கொடுப்பீங்க. ம் அண்ணே வேலைக்கு போயிட்டா அப்படியா? அவரு காலையில எட்டு மணி பஸ்ஸுக்கே போயிருவார்ல, தெரியாதா? சரிக்கா. மருமவளுக்கு எதுவும் விசேஷம் இருக்குதா? அது ஒரு விசேஷமும் இல்லம்மா. கல்யாணம் எப்படி வருஷம் இருக்குமே, வருஷம் தான் ஆச்சு. சண்டை வந்து குடும்பம் பிரிஞ்சதுதான் மிச்சமே தவிர அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனையும் இல்ல. வரும் வரும், எங்க போகும், வரட்டும். அவங்களாச்சு அவ பிள்ளைகளாச்சு. புள்ளன்னு ஒண்ணு பிறந்தா தெரியுமில்ல பெத்தவங்க கஷ்டம் என்னமுன்னு. சரி சரி பேசாதீங்க விடுங்க. குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்கிறது தான். என்னம்மா சண்டை சச்சரவு? மாமியார் காரி ஒரு வேலை செஞ்சா மருமக ஒரு வேலை செஞ்சா வேலை முடியும். ஆனா இங்கே அப்படியா, நம்மளே எல்லா வேலையும் செய்யணும். இந்த சமைச்சு வச்சுட்டு வந்துட்டேன், இன்னும் அவன் படுக்கையை விட்டு எந்திரிக்கல. நான் பாரு, நான் போனதுக்கப்புறம் எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க. அதை தட்டை கூட கழுவி வைக்கிறது இல்லாமா. அப்படி இருக்குது நம்ம வீட்டு பொழப்பு. ஏ சரி, மருமக காதுல கீது விழுந்துச்சுன்னா அது வேற சண்டையாக போகுது. வாரேன், விழுந்தா விழுந்துட்டு போட்டோம், என்னத்த பெரிய பிரச்சனை. சரி சரி விடுங்க விடுங்க.
சின்ன பிள்ளைங்க, அது கேட்டுட்டு போய் நம்ம என்னத்த போய் பேச முடியும்? கதம்பு இருக்காமா? இல்லக்கா, வாங்கிட்டு வரலக்கா. சரி சரி, சாமி படத்துக்கு பூவே இல்லை. கதம்பு எதுவும் கொண்டு வந்தீங்கன்னா சொல்லு. ஆ சரிக்கா. மல்லிப்பூ முல்லைப்பூ வாங்கம்மா வாங்க. மா ஃபோன் கொஞ்ச நேரம் குடுமான்னு சொன்னா கூட எங்க அம்மா ஃபோன் கொடுக்க மாட்டேங்குது தெரியுமா? கடுப்பா இருக்கு. ம், உனக்காவது இப்போ ஃபோன் அது இதுன்னு, எங்க காலத்துல எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒன்பது மணிக்கு வாடினா இன்ன வரைக்கும் வராம இங்கேயே உக்காந்துக்கிட்டா பாரு. மகா மகா, அம்மா வந்துட்டாங்க போல, இரு வரேன். ஏய் போவாதடி ப்ளீஸ் டி. ஒன்பது மணிக்கே வர சொன்னாங்கடி, நானும் உன் கூட உட்காந்துட்டு இருந்துட்டு போகவே இல்லை பாரு. இரு வரேன். எம்மாடி மகா, அம்மா கூப்பிடுறாங்க பாரு. ஆ போறேன்க்கா. அம்மா என்ன வீட்டுக்கு வராம இங்கேயே உட்காந்தாச்சா? ஒன்பது மணிக்கெல்லாம் வான்னு சொன்னேன்ல. அம்மா அவ தான் இரு இரு, நான் தான். உங்க அப்பா வேற திட்டிக்கிட்டு கடந்தாரு, அடுத்த வீடு போனாலே பிரச்சனை தான் அப்படி இப்படின்னு. சரியா, நேரம் கிளம்ப வீட்டுக்கு போ, நான் தான் காட்டுக்கு போறேன். நானு இதுக்கு மேல கிளம்பி நீ எங்க வார? இரு, இந்தா பூ வாங்கிட்டு வந்தேன், தலைக்கு வச்சுக்க. ம் சரிம்மா. வெளியே துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு வந்தேன், மழை இது வந்துச்சுன்னா எடுத்து உள்ள போட்டுரு. ம் சரி சரி வாரேன். சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சிருக்கேன், போட்டு சாப்பிடு போய், சாப்பிடாம இருக்காம. ஆ சரிங்கம்மா. ஏ அத்தை ரொம்ப நல்லவங்கடி, நம்மள ஒரு வேலையுமே செய்ய விட மாட்டேங்கிறாங்க. <laughs> ஆமாண்டி, அத்தை ரொம்ப ரொம்ப நல்லவங்க. பாப்பாங்களா இந்தாங்கடா பூ வச்சுக்கோங்க. அக்கா நீங்க வச்சுக்கோங்க, இங்கெல்லாம் எங்க அம்மா அடிக்கடி வாங்கி கொடுப்பாங்க, நீங்க வச்சுக்கோங்கடா. <laughs> அக்கா வாங்கிக்கலாமா? கம்முனு இருடி. ரெண்டு பேத்துக்கு கட் பண்ணி எடுத்துட்டு வரேன். ஏ இங்க உள்ளவங்க எல்லாரும் நல்லவங்களா இருக்காங்களே, எல்லாரும் சந்தோஷமா பேசுறாங்களக்கா. ம் ஆமாண்டி. பாப்பாங்களா இந்தாங்க ரெண்டு பேரும் தலைக்கு வச்சுக்கோங்க. சரிங்கக்கா. ஏ பூ அழகா இருக்குடி. ஆமாக்கா அழகா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பண்றீங்க எதுவும் வேலை செஞ்சு தரவா? இல்லம்மா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இந்த வெங்காயத்தை மட்டும் கொஞ்சோண்டு தாளிச்சு இந்த உப்பு வரமிளகா போட்டு தாளிச்சு போட்டா என் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் அவனுக்கு மட்டும் வெங்காயத்தை வெட்டிட்டு இருக்கேன். கொடுங்க நான் வேணா அரிஞ்சு தரேன். ஒன்றும் இல்லம்மா. என்ன அம்மா என்னமோ கூப்பிட்டாங்க, வேலை கிளம்பிட்டாங்களா? அதான். ஐயோ எங்களால பருவம் பழப்பு இன்னைக்கு போச்சா? இதுல என்ன இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். என்னம்மா? இல்லை இந்த பாப்பாங்க வந்திருக்காங்களே, அவங்களுக்கு அப்பா அம்மாலாம் இல்லையா? அப்பா அம்மாவா? இந்த வயசுல பிள்ளைங்களுக்கு இல்லம்மா. ஏன் என்னாச்சு? என் தம்பிக்கு எங்க அம்மா அப்பா தான் பார்த்து கட்டி வச்சாங்க. பேரு விஜயலட்சுமி, என் தம்பி பேரு சுப்பையா. ரெண்டு பேரும் அம்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்கப்பா. அவங்கள மாதிரி சந்தோஷமா இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. காசு பணம்லாம் இல்லதான், வசதி வாய்ப்பெல்லாம் இல்லை, இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்தாங்கம்மா. நிஜமா பாக்குற எல்லாருமே விரும்பி கல்யாணம் பண்ணாங்களா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அம்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க சந்தோஷத்துக்கு அடையாளமா தான் மூணு பிள்ளைங்க பிறந்துச்சு. மூணாவது பிள்ளை பிறக்கும் போதுதான் ரொம்ப கஷ்டப்பட்டா, இருந்தாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டா. அப்புறமேட்டுக்கு சரி நாலாவது புள்ளாகி போச்சுன்னா என்ன பண்றது, ரொம்ப கஷ்டமா போயிரும் குடும்பத்துலன்னு சொல்லி இவ பாட்டுக்கு என் தம்பிக்கிட்ட சொல்லாம கர்ப்பப்பை ஆபரேஷன் பண்ணிடுவோன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாமா. அங்க கரண்ட்ல பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, கரண்ட் போயிருச்சு. பாவி மக யார்கிட்டயும் சொல்லாம போய் அவளும் போயிட்டாமா.
கடவுளே.
பிள்ளைக்கும் பையனும் பெரியவங்களுக்கு கூட விவரம் தெரியும், அப்பா அம்மா யாரு முகம் இல்லாம. சின்னவளுக்கு ஒண்ணுமே தெரியாதுமா. அவ பிறந்ததுல இருந்து மாட்டுப்பால் ஆட்டுப்பால் அதை கொடுத்து தான் வளர்த்தோம்.
அதுக்கப்புறமேட்டுக்கு என் தம்பிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போய் என் பொண்டாட்டி இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு அவனும் இறந்துட்டான். ரெண்டு பேரும் ஒரே இதுல இறந்து போயிட்டாங்க, ஒருத்தர் விட்டு ஒருத்தர் இல்லாம. மூணு பிள்ளைங்களை பத்தி யோசிக்காம. அப்புறம் எல்லாரும் சபையில சேர்ந்து அழுது அவங்கள விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் இங்க கூட்டிட்டு வருவோன்னு சொல்லி இப்படி விடக்கூடாதுன்னு சொல்லி கூட்டி மதியா இருக்க விடல. அதுங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கணும்னா கூட அந்த பேச்சு பேசுவாரு. என் தம்பி வந்திருக்கும் போது அப்படியெல்லாம் பேசிவிட்டான் அந்த மனுஷன். பேசணும்னு என் தம்பி, ஏக்கா உனக்கு கஷ்டம், என்னதான் இருந்தாலும் நம்ம தம்பி பிள்ளைங்க தானே, நானே கூட்டிட்டு போய் வளர்க்குறேன்னு சொல்லி அவன் கூட்டிகிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அங்கதான் இருக்குதுங்க இன்ன வரைக்கும். பெத்தவங்க இல்லைன்னா நரக வேதனை இல்லை? ஆமாம்மா, எனக்கு அதை நினைச்சாலே கஷ்டமா இருக்கும். நம்ம கூட்டிட்டு வந்து இங்க பக்கத்துல வச்சுக்கணும்னு நினைப்பேன். ஆனா இந்த மனுஷன் பேசுற பேச்சுல அந்த பிள்ளைங்க எப்படி இருக்குங்க? அங்க எப்படியோ என் தம்பி பொண்டாட்டி பாப்பா போல இருக்கு, அதனால பிள்ளைங்க அங்க இருக்குதுங்க. ஆனாலும் என் நினப்பு முழுக்க அதுங்களை நினைச்சே தான் இருக்கும். நம்ம கையில பத்தஞ்சு இருந்தா பரவாயில்ல, நான் வாங்குற சம்பளம் மொத்தத்தையும் இந்த ஆள் வாங்கிடுவது. அப்புறம் நான் என்ன பண்றது? அதுங்களை நான் தான் பாத்துக்கணும். என்ன முடியல. இந்த உலகத்திலே எனக்கு மட்டும்தான் நல்லதே நடக்கலைன்னு சொல்லி சாமியை திட்டுவேன். ஆனால் கடவுள் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு. எதுவுமே கொடுக்காம இந்த பிள்ளைகள்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நான் யோசிக்கலையே. பாவம் அந்த பிள்ளைகள்லாம்.